மேடம், நான் படிச்சு வேலை டாடா பாய். படிச்சு வேலை டாடா பாய்.
வேலை பார்க்கணும்.
டாக்டர் டாக்டர் ஆக போறேன்.
டாக்டர். ஆ
படித்து.
ஆ ஆ ஆ ஆ
ஓகே.
ஓகே.
ஆமாம், ஓகே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கண் பாதிப்பால் தவித்து வந்த சிறுமி எம்பி kanimozhiயிடம் உதவி கேட்க தற்போது அந்த சிறுமிக்கு வெற்றிகரமாக கண் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த mp kanimozhi போனில் சிறுமியிடம் நலம் விசாரிக்கும் வீடியோ நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் தாமிரபரணி ஆற்றையொட்டி அமைந்திருக்கும் மேலாத்தூர் சொக்கப்பழங்கரை கிராமத்தில் கடந்த மாதம் பெய்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் புகுந்தது. இதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை thoothukudi நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi karunanidhi நேரில் பார்வையிட சென்றார். அப்போது ஏழாம் வகுப்பு படித்து வரும் சிறுமி ரேவதியின் கண் பார்வையில் குறைபாடு இருப்பதை கண்ட kanimozhi அவரை அருகில் அழைத்து பேசினார். அப்போது அந்த சிறுமி தனக்கு கண் பார்வையில் பிரச்சனை இருக்கிறது, மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கேட்டுள்ளார். சிறுமியின் அந்த வார்த்தையை கேட்டதும் உடனடியாக கண் மருத்துவ சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்வதாக தெரிவித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் kanimozhi. இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி அந்த சிறுமிக்கு திருநெல்வேலி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் mp kanimozhi உதவியால் கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வீடு திரும்பினார். இந்த நிலையில் கிராமத்தில் உள்ள சிறுமி ரேவதியின் வீட்டிற்கு நேரில் சென்று கண் அறுவை சிகிச்சைக்கு பிறகு எவ்வாறு உள்ளார் என அதிகாரிகள் நலம் விசாரிக்க அதிகாரியிடம் தகவலை கேட்டறிந்த mp kanimozhi சிறுமி ரேவதியிடம் தொலைபேசியில் நலம் விசாரித்தார். நன்றி கூறிய சிறுமி தான் படித்து டாக்டர் ஆவேன் என்று தெரிவித்துள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பாப்பாவும் அவங்க அம்மாவும் இங்க இருக்கிறாங்க. அவங்க அப்பா சென்னையில தான் ஏதோ ஒரு கூ- கூலி வேலை மாதிரி பாக்குறாங்க. ஆமா ஆமா. அஹ் நாளைக்கு போய் கட்டை வந்து நல்லா எ- எப்பவும் போல ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமா ஆமா. ம். இந்த அஹ், பாப்பாட்ட கொடுக்கணுமா அவங்க அம்மாட்ட கொடுக்கணுமா மேடம்?
பாப்பா பாப்பா பேசுமா?
பாப்பா ஆ பாப்பா பேசுறேன். நல்லா நல்லா.
மேடம் சொல்லு.
எப்படி அக்கா?
ஆ அம்மா.
மேடம் சொல்லு.
மே- மேடம்
மேடம் கவிஞர் மேடம் அன்னைக்கு வந்தாங்கல்லம்மா.
நல்லா இருக்கேன்.
ம். இப்படி செஞ்சது ந- நன்றி சொல்லு.
நல்லா.
இல்லை, ஆ வலிக்கல மேடம். ஆமாம்
ம்.
நானும் டாக்டர் ஆவேன்.
நான் ஆ சொல்லு.
மேடம்,
நல்லா படிச்சுட்டு வேலை பார்க்குறேன்.
நான் படிச்சு வேலை டாடா பாய்.
ம்.
படிச்சு வேலை டாடா பாய்.
வேலை பார்க்கணும்.
டாக்டர் டாக்டர் ஆக போறேன்.
டாக்டர். ஆ
படித்து.
ஆ ஆ
செஞ்சு இப்படி செஞ்சதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஓகே.
ஓகே.
ஆமாம், ஓகே.
ஆ செஞ்சதுக்கு ந- நன்றி சொல்லு.
செ- செஞ்சு செஞ்சு நன்றி.
நன்றி நன்றி.
அம்மா.
ஆமாம் ஆமாம். ஆ எப்போ வாங்க ஊருக்கு?
ஆ எனக்கு கேட்டால் தெரில. நான் ஆ ஆ சரி. ஆ நான் அம்மாட்ட ஆ ம்.
ம். ஆ மேடம், ஆ நேற்று ஆப்ரேஷன் பண்ணிட்டு வ- வந்தோம். வர ராத்திரி ஒரு ப பத்தரை பத்தரை ஆயிட்டு. ஆமாம் ஆமாம் மேடம், பரவாயில்ல. நாளைக்கு வர சொல்லிருக்காங்க கட்டு அவுக்கிறதுக்கு. ஆமாம் மேடம், இப்போ செஞ்சு ஆ ஆ மேடம், நீங்கள் இப்படி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி மேடம். உங்கள் நே- உங்கள் நேரில் பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்கு எனக்கு. அப்படியா? ஆ சரி. ஆ சரி, ஆ சரி மேடம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.